மியான்மரில் நிலநடுக்கம் ஏற்படுத்திய சூப்பர் ஷியர் என்ற பிளவு. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி எட்டு அன்று மியான்மரை தாக்கிய ரிக்டர் அளவில் ஏழு புள்ளி ஏழு மாபெரும் நிலநடுக்கம், இதுவரை பதிவானவற்றில் மிக நீளமானதும் வேகமாக நகர்ந்ததும் ஆகிய நிலப்பிளவுகளில் ஒன்றை உருவாக்கியதாக சயின்ஸ் இதழில் இந்த வாரம் வெளியான புதிய ஆய்வுகள் வெளிப்படுத்துகின்றன. நாலாயிரம் பேருக்கு மேல் உயிரிழந்த இந்த பேரழிவு, புவியியல் சூழ்நிலைகள் எவ்வாறு மிக அபாயகரமான நில அதிர்வுகளை உருவாக்குகின்றன என்பதைப் பற்றிய புதிய புரிதல்களை வழங்குகிறது. அக்டோபர் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது தேதிகளில் வெளியிடப்பட்ட நான்கு தனித்தனி ஆய்வுகள், மியான்மரின் சாகைங் பிழை கோடு சுமார் ஐநூற்று முப்பது கிலோமீட்டர் நீளத்திற்கு பிளந்ததாகவும், அதில் நானூற்று ஐம்பது கிலோமீட்டர் பகுதி சூப்பர் ஷியர் வேகத்தில், அதாவது கற்களில் ஊடுருவும் நில அதிர்வு அலைகளின் வேகத்தை விட அதிகமாக நகர்ந்ததாகவும் காட்டுகின்றன. இவ்வகை அரிதான நிகழ்வு சத்தம் மோதல் போல அதிர்ச்சி முனை ஷாக் ஃப்ரண்ட் உருவாக்கி நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்திலும் நில அதிர்வு தீவிரத்தை இரட்டிப்பாக்க முடியும். சூப்பர் ஷியர் நிலநடுக்கங்கள் என்பது கல்லில் ஒலியை கடந்து செல்வது போன்றது என யூசிஎல்ஏ புவியியல் பேராசிரியர் லிங்சன் மெங் கூறினார். அவரின் ஆய்வின் படி, பிழை கோட்டின் தெற்கு பகுதி வினாடிக்கு ஐந்து கிலோமீட்டர் வரை வேகம் அடைந்தது. வடக்கு பகுதி அதைவிட மெதுவாக நகர்ந்தது. ஆய்வுக்குழு இந்த சாதனை நிலப்பிளவுக்கு வழிவகுத்த மூன்று முக்கிய காரணிகளை அடையாளம் கண்டது. பிழைக்கோட்டின் நேர்த்தியான மிருதுவான அமைப்பு, ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த கடைசி பெரிய நிலநடுக்கத்திலிருந்து இன்று வரை தேங்கியிருந்த புவியழுத்தம் மற்றும் பிழைக்கோட்டின் இரு புறங்களிலும் காணப்படும் வேறுபட்ட கற்களின் பண்புகள். இந்த சூழல்கள் ஒன்றிணைந்து பிளவை நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் சூப்பர் ஷியர் வேகத்தில் தொடர்ந்து நகரச் செய்தன. உலகளாவிய நில அதிர்வு தரவுகள், செயற்கைக்கோள் ரேடார் மற்றும் ஒளிப்பட பதிவுகளை இணைத்து ஆராய்ச்சியாளர்கள் மியான்மர் நிலநடுக்கத்தின் பிளவை இதுவரை இல்லாத துல்லியத்தில் மீண்டும் உருவாக்கினர். இதனால் மியான்மரின் இரண்டாவது பெரிய நகரமான மண்டலேவும் தலைநகரான நெய்பிடாவும் கடுமையான அதிர்வை சந்தித்தன. செயற்கைக்கோள் படங்களில் கட்டிட இடிபாடுகள், நில திரவமாதல் போன்ற சேதங்கள் தென்பட்டன. இந்த கண்டுபிடிப்புகள் நிலநடுக்கத்தின் அளவு மற்றும் பிளவு நீளத்திற்கான பாரம்பரிய அளவீட்டு விதிகளை சவால் செய்கின்றன. மேலும் இத்தகைய சூப்பர் ஷியர் நிகழ்வுகள் இதுவரை கருதப்பட்டதை விட அதிகமாக நிகழ வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கின்றன. ஒரு ஆய்வின்படி இந்த அபூர்வ பிளவு நீளம் வழக்கமான ஏழு புள்ளி ஏழு அளவிலான நில நிலநடுக்கத்தை விட இரட்டிப்பு மக்களை கடுமையான அதிர்விற்கு ஆளாக்கியது. இந்த ஆய்வு ஆசியா மற்றும் கலிபோர்னியா போன்ற பகுதிகளில் நீண்ட நேர்த்தியான பிழைக்கோடுகளும் வேறுபட்ட பாறை அடுக்குகளும் காணப்படும் இடங்களில் இது போன்ற அபாயங்களை மறு ஆய்வு செய்ய தேவையுள்ளதாக குறிப்பிடுகிறது. மியான்மர் நிலநடுக்கத்தின் பண்புகள் சூப்பர் ஷியர் பரவலுடன் கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்த சான் பிரான்சிஸ்கோ நிலநடுக்கத்தை நினைவூட்டுகின்றன. மியான்மரில் நிலவும் உள்நாட்டு மோதல்களால் நிலத்தில் நேரடி ஆய்வுகள் மேற்கொள்ள முடியாததால் ஆராய்ச்சியாளர்கள் செயற்கைக்கோள் வழி சேத மதிப்பீட்டு முறைகளில் நம்பிக்கை வைத்தனர். இந்த பேரழிவு மியான்மரில் மூவாயிரத்தி அறுநூறு முதல் ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது பேருக்கு உயிரிழப்பை ஏற்படுத்தியது. அண்டை நாடான தாய்லாந்திலும் அதிர்வின் தாக்கத்தால் பேங்காக்கில் உள்ள ஒரு உயரமான கட்டிடம் இடிந்து பலர் உயிரிழந்துள்ளனர்.